அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தொடர்ந்து வந்து 26,000 தாண்டின மார்க்கெட் மறுபடியும் கீழே 25க்குள்ள அடிச்சு அடிச்சு இறங்கிக்கிட்டே வருது. ஸோ என்னதான் நடக்குது அப்படின்றதே புரியல. வேகார்வா சார் கிட்ட தான் கேட்கணும். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம செபி ரூல்ஸ் பிரகாரம் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்ல. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், என்ன சார் நல்லா ஏறிக்கிட்டு இருந்த மார்க்கெட் திடீர்னு அப்படியே மறுபடியும் அந்த 25 உடச்சி கீழே இறங்கிக்கிட்டே வருது. நாம கூட லாஸ்ட் சண்டே வந்து பேசணும் சார், இந்த இயர் எண்டுக்குள்ள 27 28 டச் பண்ணுமான்னு கேட்டா நீங்க 35 வரையும் கூட போவோம் அப்படின்னீங்க. பட்
Madam, one second, one second madam, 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 one second, one second. நீங்க வந்து 35,000 சொன்னீங்க. நான் என்ன சொன்னேன்? 35,000 வரும், ஆனா இந்த வருஷம் வராது. ஓகே, ஸோ என்னன்னா லாஸ்ட் டைம் நீங்க கேட்டீங்க 27,000 வரைக்கும் போகணும்னு நீங்க சொன்னீங்க. ஓகே, ஆனா நான் என்ன சொன்னேன், நீங்க வந்து அந்த வீடியோ எடுத்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து திரும்பி திரும்பி நானே சொல்லும் போது நானே என்ன வந்து பாராட்டுற மாதிரி இருக்கு எனக்கு ஃபீலிங். ஓகே, ஆனா வேற வழி இல்லை. எதுக்குன்னா நம்ம என்ன சொன்னோமோ அதே மாதிரி மார்க்கெட் வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, லாஸ்ட் டைம் கூட சொன்னேன், நான் வந்து மார்க்கெட்டை டல்லா தான் பாக்குறேன். ஓகே, எப்ப எப்ப மார்க்கெட் வந்து மேல போகுதோ அது கீழே வரத்துக்கு ஏதாவது ஒரு காரணம் வந்து மார்க்கெட் ஆட்டோமேட்டிக்கா கொடுக்குது, நம்மளே அது ஆட்டோமேட்டிக்கா கொடுக்குது, ரைட்டா? ஸோ மார்க்கெட்ல வந்து ஏதாவது ஒரு காரணம் வரும் திருப்பி வந்து கீழே வரத்துக்கு. ஸோ ஒரு அடியாவே மேல போற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கல, அது வந்து ஆகிற மாதிரி இல்லை. அண்ட் அப்போ அப்போ மார்க்கெட்ல வந்து ஒரு கரெக்ஷனும் வந்துட்டு இருக்கும், ரைட்? அதே மாதிரி திருப்பி ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா நிறைய பேர் வந்து இந்த டைம் 27 டச் ஆயிடும், 28 டச் ஆயிடும் யார் யார் நினைச்சாங்களோ இப்போ என்ன ஆயிடுச்சு, 2-3 நாளா மார்க்கெட் வந்து திருப்பி கீழே வந்து மைனஸ் காமிச்சிட்டு அந்த 27 வந்து டச் ஆகிற மாதிரி தெரியல. ஓகே, அண்ட் நம்ம வீடியோ வந்து யார் யார் வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்க ஒரே ஒரு விஷயம் தெரியும், இந்த வருஷம் டல்லா இருக்கும், இந்த வருஷம் டல்லா இருக்கும்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த வருஷம் டல்லு வந்து திடீர்னு மார்க்கெட் அவ்வளோ மேலே போயிட்டு 22 sorry 27 28 touch ஆகிற மாதிரி சான்ஸ் இல்லைன்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே சுச்சுவேஷன் தான் இப்போ கூட ஓடிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து நான் சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதா எனக்கு தெரியாது. எதுக்குன்னா சந்தோஷம் எதுக்குன்னா நம்ம சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, வருத்தம் என்னன்னா மார்க்கெட் நல்லா போனா எல்லாருக்கும் நல்லது, எனக்கும் நல்லது தான். நான் வந்து மார்க்கெட் வந்து மைனஸ்ல இருக்கணும் கண்டிப்பா நான் அந்த மாதிரி எதிர்பார்க்க மாட்டேன். மைனஸ் வந்து பிளஸ், ஐ மீன் மார்க்கெட் வந்து பிளஸ்ல போனா எனக்கும் நல்லது. ஸோ
சரி, இப்போ இது 25 26 உடச்சு இப்படி திருப்பியும் கீழே இறங்குறதுக்கு என்ன ஏதாவது நீங்க சொல்லுவீங்கல்ல, மார்க்கெட்டே ஏறதுக்கு இறங்குறதுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் வேணும்ட்டு, அந்த மாதிரி ஏதாவது நியூஸ் இருக்கா?
நல்லா ஒரு ஏதாவது ஒரு காரணம் வரும். அந்த மாதிரி காரணம் அப்பவும் வந்துட்டு இருக்கு. ஒரு நாள் FII செல் பண்ணிடுறான், ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு ஏதோ பாசிட்டிவ் நியூஸ் நெகட்டிவ் நியூஸ் ஏதாவது ஒன்று அந்த மாதிரி வந்துருது.
ம்.
ஓகே, இந்த டைம் வந்து அந்த மாதிரி பெருசா எதுவுமே வரல, நெகட்டிவ் நியூஸ் எதுவுமே வரல.
ம். ம்.
ஆனா FII selling வந்து ஆன்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் நியூஸ், இன்னைக்கு கூட மார்க்கெட் வந்து ஆக்சுவலா டவுன்ல ஓப்பன் ஆயிட்டு இருந்தது. நீங்க வந்து கவனிச்சீங்கன்னா ஓகே, டவுன்ல ஓப்பன் ஆயிட்டு மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ரிகவரி காமிச்சிருக்கு.
ம்.
ஸோ சென்செக்ஸ் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 600 700 பாயிண்ட்ஸ் மைனஸ்ல போயிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு ரிகவரி வந்து ஆயிட்டு ஒரு 250 பாயிண்ட்ஸ் தான் மைனஸ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு.
ம்.
எதுக்குன்னா இன்னைக்குல இருந்து யூஎஸ் ட்ரேட் டீல் அந்த பேச்சுவார்த்தை வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
புரியுதா? ஸோ யூஎஸ் பேச்சுவார்த்தை வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா மார்க்கெட் வந்து அது பாசிட்டிவா எடுக்கும். ஸோ லாஸ்ட் டைம் கூட நான் ஒரு வீடியோல சொன்னேன், என்னன்னா யூஎஸ் ட்ரேட் டீல் சொல்லிட்டு இருக்கோம். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா யூஎஸ் ட்ரேட் டீல் வந்தா மார்க்கெட் சர்வ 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 மேலே ஏறிடும், ரைட்டா? ஆனா எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் வந்து எப்பயாவது அந்த ட்ரேட் டீல் ஆகும்னு சொல்லி மார்க்கெட்டுக்கு தெரியும், ரைட்டா?
ம்.
அது டிலே ஆகுறதுனால மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட்டே இல்லை. ஆனா அந்த ட்ரேட் டீல் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் வந்து இந்த கீழே போற கான்செப்ட் வந்து ஸ்டாப் ஆயிட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டடியா மார்க்கெட் வந்து மேலே போகும், ஒரேடியாவே போகாது. எதுக்குன்னா மார்க்கெட்டுக்கு ஆல்ரெடி தெரியும் ட்ரேட் டீல் பேசிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு ட்ரேட் டீல் கண்டிப்பா வரும்னு சொல்லி. என்ன மார்க்கெட் என்ன எதிர்பார்க்குதுன்னா அந்த என்ன பர்சன்டேஜ்ல வருது அதுதான் மார்க்கெட் வந்து பாக்குது. ஒரு 10-15% ட்ரேட் டீல் வந்துச்சுன்னா மார்க்கெட் ரொம்ப பாசிட்டிவா எடுக்கும்.
ம்.
ஓகே, அதே வந்து 10-15க்கு மேல ட்ரேட் டீல் அந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா மார்க்கெட் வந்து அது நெகட்டிவா எடுக்கும். ஸோ அது ஃபைனலா என்ன வரும்னு தெரியாது. அண்ட் இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா சார், புதின் வேற இந்தியாவுக்கு வந்தாரே, அதோட பாசிட்டிவ் நியூஸ் எதுவும் இல்லையா மார்க்கெட்டுக்கு?
ஆனா அதோட பாசிட்டிவ் நிறைய டீல்ஸ் வந்து அந்த விஷயம் பர்டிகுலரா செக்யூரிட்டி டீல் எல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த விஷயம் வந்து நம்ம காதுக்கே உழாது.
ம். ம்.
அதெல்லாம் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்.
ஓகே, பிரைம் மினிஸ்டருக்கு தெரியும், டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு தெரியும், மேபி செக்யூரிட்டி அட்வைசர் இருப்பார்ல அஜித் தோவல் டைப், அவருக்கு தெரியும். அதுக்கு தவிர வந்து யாருக்கும் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுக்க போறது இல்லை. அது வந்து நீங்க கண்டிப்பா மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகே, ஸோ ரஷ்யா அகேன்ஸ்டா இருக்கு யூஎஸ் பேசியிருக்காங்களோ அது வந்து பப்ளிக் தெரியணும்னு அவசியமே இல்லை, ரைட்?
ம்.
இப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு சமயத்துல வந்து ரஃபேல் ரஃபேல்னு நிறைய பேர் வந்து கத்துட்டு இருந்தாங்க. ஓகே, ஆனா ரஃபேல் உள்ள என்ன இருக்குன்னு சொன்னாங்களா? எவ்வளவு கத்துனாலும் நாங்க எலெக்ஷன் தோத்துடுவோம், ஆனா ரஃபேலுக்கு உள்ள என்ன இருக்குன்னு நாங்க வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து செக்யூரிட்டி ஆஸ்பெக்ட். அது சொல்லிட்டோம்னா நம்ம கிட்ட என்னென்ன குண்டு இருக்கு, என்னென்ன இது இருக்குன்னு சொல்லி நம்ம எனிமிக்கு தெரிஞ்சா அது வந்து சீக்ரெட் இல்லையே, ரைட்டா? ஸோ அதே மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆகும்போது நிறைய பேர் சொன்னாங்க சொல்லிட்டு பண்ணலாமே, சொல்லிட்டு பண்ணா அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா? ஸோ அதே மாதிரி தான் இந்த டீல்ஸ் எல்லாம் வந்து பப்ளிக்ல வராது. ஓகே, நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கணும், பப்ளிக்ல வராது, உங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. சேம் திங் இப்போ யூஎஸ் கிட்ட பேசும்போது சிலது வந்து கமர்ஷியல் டீல்ஸ் எல்லாம் பப்ளிக்ல வரும். இது வந்து 10%, இது வந்து 15%. இப்போ செக்யூரிட்டி டீல் எல்லாம் ஃபர்ஸ்ட் பப்ளிக்ல வரணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் இவ்வளோ டேங்க் வாங்குவோம், இவ்வளோ ஃப்ளைட் வாங்குவோம், இவ்வளோ ஃபைட்டர் ஜெட் வாங்குவோம், அதெல்லாம் பப்ளிக்ல வரணும்னு அவசியம் இல்லை, ரைட்டா? ஸோ சிறிது வரும், சிறிது வராது. ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, ஃபைனலி ட்ரேட் டீல் வந்து ஆகும். இப்போ கூட நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அடுத்த மாசம் இல்லை அடுத்த வாரம் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் கையில கிடச்சிடும், ட்ரேட் டீல் என்னென்ன பண்றாங்கன்னு எல்லாமே விஷயம் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நினைச்சிட்டு நீங்க வந்து வாங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது தப்பு பண்ணுவீங்க. எதுக்குன்னா உடனே ட்ரேட் டீல் வந்து முடிஞ்சு இதுதான் ஃபைனல் டீல் அந்த மாதிரி வந்து உடனே ஆகாது. அதுக்கும் டைம் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கும் ஒரு 1 வீக் எடுக்கலாம், 10 டேஸ் எடுக்கலாம், 1 மந்த் கூட எடுக்கலாம். அது எப்போ ஃபைனல் கன்க்ளூஷன், இதுதான் டீலு, இதுதான் நாங்கள் சைன் பண்றோம், அந்த சைன் பண்ணி பேப்பர் அண்ட் பென் எடுத்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்து சைன் பண்ற வரைக்கும் அது டீல் இல்லை. மீடியால நியூஸ்ல எல்லா ரூமர் வரும், இந்த மாதிரி டீல் ஆயிடுச்சு, அந்த மாதிரி டீல் ஆயிடுச்சுன்னு அந்த மாதிரி நிறைய இது வரும் இன்ஃபர்மேஷன். ஆனா that is not the deal.
Okay sir. Okay sir. So இப்போ இதுதான் வந்து மார்க்கெட்ல நடந்துட்டு இருக்க நிலவரங்கள். சார் இப்போ வந்து நம்ம ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது நம்ம கொஞ்சம் எடுக்கலாமா? ஏன்னா இது இப்போ திருப்பி அப்படியே உடச்சி கீழே போகுது, இன்னும் எவ்வளவு போகும் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியல.
மேடம் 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 என்னன்னா மார்க்கெட் வந்து டல்லா இருக்கும் போது, மார்க்கெட் கீழே போகும்போது, ஓகே, அப்போதான் நீங்க வந்து இன்னும் பணத்தை ஆட் பண்ணணும். நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எப்பயுமே இந்த தப்பு தான் எப்பயுமே பண்ணுவாங்க. என்னன்னா மார்க்கெட் டல்லா இருக்கா சார், எடுத்துடலாம் வெளியே. இப்போ கூட கால்ஸ் வருது. ஓகே, இப்போ கூட வருது. நான் 2-3 பேர் நேற்று கூட சொன்னேன், என்னன்னா சார் மார்க்கெட் டல்லா இருக்கும்போது நீங்க ஆட் பண்ணணுமா, பணத்தை வெளியே எடுக்கணுமா? மார்க்கெட் நல்லா இருக்கும்போது எல்லாரும் தான் பணத்தை போடுறதுக்கு வருவாங்க. ஓகே, அந்த டைம் வந்து எல்லாரும் நம்ம சேஸ் பண்ணுவோம், இது வாங்கிடலாம் வாங்கிடலாம், அப்பர் ரேட்ல வாங்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஆனா நிஜமான டீல் எப்போனா நீங்க வந்து
இறங்கும் பொழுது அப்பதான் வந்து இன்னும் வாங்கி அதிகமா வைக்கணும்.
டல்லா இருக்கும்போது தான் நீங்க வந்து வாங்கணும். டல்லா இருக்கும்போது தான் வாங்கணும்.
ஓகேங்க சார். ஸோ மார்க்கெட்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்ற தகவல் கொடுத்துட்டீங்க. நம்ம திருப்பி சண்டே வந்து இன்னும் விரிவா பேசலாம் sir. Thank you sir.
Okay madam, thanks thanks.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.